செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவான் இன்கொழியின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடைந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனி உலகங்கம் இருக்கின்ற நேர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள் இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் அதற்கு கூட்டு தொகை ஒன்பது என்று வருகிறது ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய் ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம் இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்புறை என்று வளர்ப்புறை பிரதமை திதி பிரதமை திதி வளர்ப்புறை என்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்கணம் மாறிக்கொண்டு தான் இருக்கும் அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது கன்னி கேதுபாடு இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார் ஆகவே தெய்வபலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம் சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த துளாராசிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் சுவாதி நட்சத்திரம் என்பது வாயு பகவானுடைய நட்சத்திரம் பிரகலாதன் கேட்ட உடனே எந்த திசையில் கா உடனே வர வேண்டும் என்பதற்காகத்தான் பெருமாள் சுவாதி நட்சத்திரத்தை வேகமாக செல்லக்கூடிய காட்டினுடைய அதாவது வாயு பகவானுடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்தார் என்று இருக்கிறது ஆகவே சுவாதி நட்சத்திர பிறந்தவர்கள் அவசியம் வழிபட வேண்டிய தெய்வம் வாயு பகவான் வாயு பகவான் நட்சத்திரத்தில் பிறந்த லட்சுமி நரசிம்ம பெருமாள் நரசிம்ம பெருமாளை நீங்கள் தினசரி வணங்கினால் நிச்சயமாக நன்மைகளை பெறுவீர்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள் எந்த கிரகதோஷம் உங்களுக்கு எதுவும் செய்யாது இதுவரை உங்கள் ராசிக்கு அதாவது சுவாதி நட்சத்திரத்துக்கு துள ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வருகிறார் ஆறாம் இடம் லட்சுமிகரமான வருடம் லட்சுமிகரமான இடம் ஆகவே பழைய பாக்கிகள் வசூலாகும் எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு சென்றால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள் தொழில்துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நிறைய முதலீடுகள் கிடைக்கும் அதை முதலீடு செய்து நல்ல லாபத்தையும் நீங்கள் அடைவீர்கள் குழந்தைகள் உங்களை விட்டு தொழில் விஷயமாக பிரிவார்கள் தொழில் விருத்தி செய்வதற்காகவோ அல்லது படிப்பதற்காகவோ உங்களை விட்டு பிரிவார்கள் இருந்தாலும் அவர்களும் நன்றாகவே இருப்பார்கள் என்றால் ஆறாம் இடம் குருடைய ராசி குருடைய ராசியிலே சனிபவான் இருப்பது அவர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் அடைவார்கள் மே மாதம் பதினான்காம் தேதி முதல் அஷ்டம் குருவாக இருந்த குருபான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் சென்று பார்வையிடுகிறார் அந்த குருடைய பார்வை உங்கள் ராசிக்கு வருவதன் மூலமாக தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது இதுவரை நீங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்கு மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்து கேது பகவான் உங்கள் ராசிக்கு வரைய ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு வருகிறார் ராகு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார் அதன் மூலமாக ராகு ஐந்தாம் இடத்திலே வந்தாலும் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை கேது லாபஸ்தானத்தில் இருப்பதனால் தொழில்துறையில் நல்ல லாபம் கிடைக்கும் சந்தோஷம் கிடைக்கும் இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருடம் குருபலம் உள்ள காலம் என்று பார்த்தால் இந்த சுவாதிலே பிறந்தவர்களுக்கு குருபலம் என்பது மிருகஷ மூன்று நான்கு பாதங்களில் குருபலவான் செய்கின்ற அந்த காலம் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அதாவது சித்திரை மாதம் தவிர்த்து அந்த ஏப்ரல் சித்திரை மாதம் தவிர்த்து வைகாசி மாதம் வைகாசி மாதம் நல்ல குருபலம் இருக்கிறது சுவாதிலே பிறந்தவர்களுக்கு அடுத்த குருபலம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் செல்கின்ற பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அதாவது ஆவணி புரட்டாசி மாதங்கள் உங்களுக்கு நல்ல குருபணம் இருக்கின்ற காலங்கள் அடுத்து ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்ல குருபணம் உள்ளன மாதம் ஆகவே இந்த வருடம் சுவாத்திலே பிறந்தவர்களுக்கு அவசியம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தடை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் திருமணம் கைகூடும் யாராலும் உங்களை தடுக்க முடியாது விரைவில் திருமணம் கைகூடும் நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தொழில்துறையிலும் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும் பழைய பாக்கிகள் அனைத்தும் இந்த வருடம் மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு வசூலாகும் தொழில்துறையை புதிய முயற்சிகளை செய்யலாம் அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள் விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள் எந்த பயிரிட்டாலும் அதாவது துளாராசிலே பிறந்து சுவாதிலே பிறந்தவர்கள் எந்த பொருளை நீங்கள் மகு பயிரிட்டாலும் நல்ல மகசூல் பெற்று நல்ல லாபத்தை அடைவீர்கள் முக்கியமாக படி பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள் மேலும் அரிசி பயிரிடுபவர்களும் நல்ல லாபத்தை அடைவார்கள் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கொள்கைகளை இடம் பெறுவார்கள் படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் இல்லத்தரசிகளுக்கு நல்ல மேன்மை ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது இந்த சுவாத்திர பிறந்தவர்கள் ஆனால் பெண் ஆண் ஆனால் பெண்ணுக்கும் பெண்ணானால் ஆணுக்கும் நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கும் பொதுவாக வாழ்க்கை துணைக்கு நல்ல யோகத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள் நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள் நல்ல உத்தியோக உயர்வும் இருக்கிறது நல்ல கம்பெனிகள் உங்களுக்கு கிடைக்கும் சிலருக்கு வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகம் ஏற்படும் அதிலும் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும் எதிர்பார்த்த வெற்றிகள் தொழில்துறையிலேயே நிச்சயம் துலாராசிலே பிறந்தவர்களுக்கு அதுவும் முக்கியமாக சுவாதி பிறந்தவர்களும் இந்த வருடம் இருக்கிறது இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு கருவுறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அந்த கருவம் நன்றாக வளர்ச்சியுடன் இருந்து நல்ல நேரத்தில் குழந்தை பிறந்து அழகான குழந்தை பிறந்து சந்தோஷமாக அந்த குழந்தை பாக்கியத்தை அடைவீர்கள் இந்த வருடம் ஒரு சிறப்பான ஆண்டாகத்தான் இருக்கிறது இந்த வருடம் துளாராசிலே பிறந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் கேதுபான இருப்பது உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் உங்களுக்கு நல்ல உதவிகரம் நீட்டுவார்கள் அவர்கள் மூலமாக சந்தோஷத்தை அடைவார்கள் தொழில் அதிபர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள் புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம் அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள் தொழில் விஸ்தரிப்புக்கான காலமாக கூட இந்த ஆண்டை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் ஆறாம் இடம் சனி பகவான் இருப்பது லக்ஷ்மிகரம் அதாவது எந்தவிதமான இன்டர்வியூக்கு போனாலும் வெற்றியை பெறுவீர்கள் நீங்கள் பழைய க கொடுத்த பழைய கடன்கள் பாக்கியெல்லாம் இந்த வருடம் வசூலாவதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாகவே அமைந்திருக்கிறது இந்த வருடம் சுவாதி நட்சத்திர பிறந்தவர்கள் ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரமும் அருகில் இருக்கின்ற நரசிம்மர் கோயிலுக்கு சென்று ருண விமோச்சன ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும் அதுவும் சுவாதி நட்சத்திர பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பானது அதை பாரணம் செய்தால் பழைய கடன்களெல்லாம் பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும் மேலும் உங்களுடைய கடன்களும் தீர்ந்து நன்மைகளை பெறுவீர்கள் உங்களுடைய பெருவி கடன்களும் தீர்ந்து நன்மைகளை பெறுவீர்கள் ஒருமுறையாவது இந்த வருடம் ஒரு முறையாவது சோளிங்கர் அதாவது அரக்கோணத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் அருகில் இருக்கின்ற சோழிங்கர் சென்று அங்கே இருக்கின்ற பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும் பெரிய மலை ஆஞ்சநேயர் சி பெரிய மலை நரசிம்மர் மலை சிறியமலை ஆஞ்சநேயர் மலை இந்த இரண்டு மலைகளுக்கும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும் அதன் மூலமாக சுவாதிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி இந்த வருடம் மிக அதிகமான மதிப்பெண்களை பெறக்கூடிய இந்த நட்சத்திரமாக சுவாதி நட்சத்திரம் இருக்கிறது எண்பது சதவீத நட்சத்திர எண்பது சதவீத நன்மைகளை பெற்று இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் பலவிதத்திலும் நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் இவ்வாறாக சுவாத்திலே பிறந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்படி இருப்பார்கள் என்று பார்த்தோம் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் புருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம் ராசியில் இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான் ராகுன்னு சொன்னாலே சர்ப்பம் ராகு பகவானுடைய நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்துல குழந்தைகள் பிறக்குதுனாலே எல்லோருக்குமே ஒரு பயம் இருக்கும் என்னடா இது ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல பிறக்குதே நமக்கு நிறைய தொந்தரவுகளை கொடுக்குமா பெற்றோர்களுக்கு ஆகாத நட்சத்திரமா இல்ல குடும்பத்திற்கு ஆகாத நட்சத்திரமா எல்லாம் நிறைய ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும் ஜோதிட ரீதியாக அப்படிலாம் எதுவுமே கிடையாது ராகுனுடைய நட்சத்திரத்துல பிறந்தாங்க அப்படின்னாலே ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு புத்தி கூர்மையான ஒரு தான் இருப்பாங்க இந்த நட்சத்திரம்ன்றது மிகவும் ஒரு தெளிவான அமைப்பை உடைய நட்சத்திர தான் இருப்பீங்க ஏன்னா சுவாதின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி அதாவது நரசிம்மருடைய அந்த நட்சத்திரம் நரசிம்மர் எப்படி வந்தாரு ஒரு ஒரு பக்தனை காப்பதற்காக ஒரு தன்னுடைய பக்தனை காப்பதற்காக தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்ன்றதுனால கூப்ட குரலுக்கு ஓடி வந்தவர் அந்த நரசிம்மர் அதே மாதிரி தான் அவருடைய நட்சத்திரமும் அந்த சுவாதி நட்சத்திரம் அதே மாதிரி தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களும் தன்னுடைய பாசத்திற்காக தன்னுடைய குடும்பத்திற்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள் தான் சொல்லணும் ஒரு எந்த விதமான ஒரு ரிஸ்க் இதுவும் பார்க்கவே மாட்டாங்க ஈஸியா எதையுமே ரொம்ப எளிதாக மனப்பான்மையுடன் செய்பவர்கள் தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இவங்களை உழைக்க சொல்லுங்க கண்டிப்பாக உழைப்பாங்க யாருக்காக உழைப்பாங்க குடும்பத்துக்காக மட்டும்தான் உழைப்பாங்களே ஒழிய மற்ற நபர்களுக்காக உழைக்கவே மாட்டாங்க அதே சமயத்துல தன்னை சார்ந்து இருப்பவர்களை பாத்தீங்கன்னா ஈஸியாக கணிச்சு சொல்லக்கூடியவர்கள் ஜோதிடர்கள் கணிக்கிறாங்களோ இல்லையோ இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் மிக அருமையாக தன்னை சார்ந்து இருப்பவர்களை கணிக்கக்கூடியவர்கள் எப்படி துலாம்னா எப்படி அந்த தராசு எப்படி இரு பக்கமும் நிலையாக இருக்குதோ அந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு பக்கமும் ரொம்ப குடும்பத்தை அனுசரிச்சு போக

எதிர்பார்ப்பாங்க அதனால பழச பத்தி நம்ம பேசாம இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை இதனால் ஒரு நாற்பது வருடமாக ஒரு நாற்பத்தஞ்சு வருடமாக எதை எதிர்பார்த்து நீங்க காத்துட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும் இதனால் வரைக்கும் நான் ரொம்ப சகிச்சு ஒரு சகிப்பு தன்மையோட தான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறேன் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும் எனக்குன்னு ஒரு சொத்து சோகம் வேணும் எனக்குன்னு ஒரு குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும் இப்படிலாம் ஒரு சின்ன சின்ன ஆசைகள் தான் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும் உங்களுடைய சின்ன ஆசைகள் கூட பெரிய அளவுல நிறைவேறுவது

சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு ராகு சேர்க்கை அப்படின்னு வரும்போது அங்கிருந்து குரு பகவான உங்களுடைய ராசியையும் பார்க்கறதுனால கண்டிப்பா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வியாபார ரீதியாக அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் ரீதியாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அடுத்தடுத்து கான்ட்ராக்ட் அடுத்தடுத்து ப்ராஜெக்ட் அடுத்தடுத்து ஒரு எல்லாமே வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கும் போது மேடம் இதெல்லாம் ஓகே மேடம் எங்களுக்கு இதெல்லாமே நடந்துரும் அப்படின்னு ஒரு இனிமையான செய்தியை கொடுத்துருக்குறீங்க ஆனா என்னுடைய கடன் தொகை வந்து இவ்வளவு இருக்கு இதுல நான் எவ்வளவு அடைக்க முடியும் இந்த வருடத்துல அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இந்த வருடத்துல இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடனுடைய அளவு பாத்தீங்கன்னா ஒரு அளவு நீங்க கண்டிப்பா அடைச்சிருவீங்க மேடம் நாற்பது சதவீதம் தான் அடைச்சினா மீதி அறுபது சதவீதம் தலையை பிச்சுக்கோ மேடம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நாற்பது சதவீதம் கடனை நீங்க ஓன அடைக்க போறீங்க மற்ற கடனை வாங்காம அதுதான் நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நாள் வரைக்கும் நீங்க கடன் இருக்கீங்க அப்படின்னா இன்னொரு கடன் மூலமாக தான் அந்த கடனை அடைப்பீங்க ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய சொந்த காசின் சொந்த உழைப்பின் மூலமாக சில கடனை அடைப்பதற்குண்டான ஒரு வழிவகைகளை அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு உங்கள் நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டுமே கொடுக்க போறார் அதனால உறுதியாக நீங்கள் நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீத கடனை இந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு

ப்ரமோஷன்ஸ் இன்க்ரிமெண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க தேவையான உங்களுடைய நீட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது நீங்க என்ன டிமாண்ட் வைக்கிறீங்களோ உங்களுடைய அலுவலகத்துல என்னென்ன டிமாண்ட்லாம் வைக்கிறீங்களோ அது எல்லாமே நூறு சதவீதம் உங்களுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன ஒரு இடமாற்றம் காத்துட்டு இருக்குது ஏன்னா ஐந்தாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு இடமாற்றம் காத்துட்டு இருக்குது இந்த இடமாற்றத்தை நீங்கள் சகிச்சுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல வேலை பார்த்துட்டீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தான் ராஜா ஏன்னா உங்களுடைய ராசியை அந்த குரு பாக்குறதுனால இந்த அரசாங்க உத்தியோகர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு காலகட்டமாக இருக்கும் எப்படி உங்களுக்கு தான் யாருமே வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க உங்களை நம்பி தூக்கி போடுவாங்க நீங்க அந்த இடத்துல உங்க திறமையை காமிக்கும் போது உங்களுக்கு உண்டான ஒரு வருமானங்கள் அங்கீகாரங்கள் அடுத்த பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இரண்டாயிரி இருபத்தி ஐந்து இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்க போகுது சுவாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குடும்பம் சம்பந்தமான சில விவாகரத்து வழக்குகள் தீரக்கூடிய ஒரு நேரம் நிறைய பேருக்கு விவாகரத்து போன வருடம் ஆயாச்சு நாங்க இனிமே மறுமணம் பண்ணிக்கலாமா அப்படின்றவர்களுக்கு தாராளமாக மறுமணம் செஞ்சுக்க கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமாக சில ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் குடும்பம் சம்பந்தமான சில ஏமாற்றங்களை சம்ம சந்திச்சிருப்பீங்க அந்த ஏமாற்றத்திற்கு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு விடையாக தான் ஒரு நிவர்த்தியாக தான் உங்களுக்கு சில ஒரு செயல்கள் ஒரு நடவடிக்கைகள்லாம் நடக்க போகுது அந்த ஏமாற்றத்திலிருந்து வெளியில் வருவதற்கு உண்டான சில செயல்கள்லாம் இருக்கும் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையிலயும் நல்ல புதுசா திருமணம் ஆகுறீங்கன்னா அவங்களுக்கு நல்ல அந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்குண்டான ஒரு நேரமும் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போன வருஷம் தான் என்னமோ உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைகள் அதிகமாகிகிட்டே வந்தது இந்த காலகட்டத்துல எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையும் ஒரு நல்ல ஒரு ஆற்றலும் இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருக்க போறீங்க இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளோடைய கூடிய ஒரு ஆஹ் வாழ்க்கையை அனுபவிக்க கூடிய ஒரு நேரம் ஒரு ஆடம்பர வாழ்க்கைன்னு சொல்லி இது வரைக்கும் ரொம்ப எளிமையா இருந்திருப்பீங்க எந்த விதமான ஒரு ஆ ஒரு பற்றுதலும் இல்லாமல் ஒரு ஆசையுமே கிடையாது உங்களுக்குன்னு சில ஆசைகளை கிடையாத ஒரு பெண்களாக தான் இருப்பீங்க சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல யாவது எனக்குன்னு ஏதாவது ஒரு ஆசைகள் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஒரு சொந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இதுவே ஒரு பெரிய ப்ரடிக்ஷனா சொல்றோம்னா சில விஷயங்களை நம்ம ஆராய் சொல்லும் போது அது முழுவதுமாக நடக்கின்ற ஒரு நேரமாக தான் இருக்கும் அதனால சின்ன சின்ன ஆசைகள் கூட ஒரு ஆண்டாக தான் இந்த ஐந்து பெண்களுக்கு பெண்களுக்கு முக்காவாசி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நேரம் அதே சமயத்துல சுயமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம் சின்ன ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தா கூட அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச சில சொந்த வேலைகளை செய்து சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இப்போ நீங்க அதிகமா சமைக்கிறீங்க அஹ் சமையல் வேலை மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்றவங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான ஒரு சில சம்பாத்தியங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏதோ ஒரு சாம்பார் பொடி விக்கிறது இல்ல பாத்தீங்கன்னா ஒரு தோசை மாவு விக்கிறது இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு சொந்த சம்பாத்தியத்தை ஏற்படுத்திக்க கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுவாதி நட்சத்திர பெண்களுக்கு இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கணிச்சு சொல்லியிருக்கிறோம் நிறைய பேர் கேட்பீங்க எங்களுக்கு எங்களுக்கு உண்டான ஒரு பலன்களை சொல்லல கல்லூரி பருவங்களுக்கு உண்டான ஒரு பருவ பருவங்களை சொல்ல பலன்களை சொல்லலை அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காதலர்களுக்கு உண்டான ஒரு பலன்களை சொல்லல அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க ஒரு நேரமின்மை காரணத்தினால நம்ம ரொம்ப சுருக்கமா ஒரு கம்ப்ரஸ் பண்ணி ஒரு முக்கியமான தகவல்களை உங்களுடைய டீடைல்டு ஏன்னா ஒரு ஜாதகர் இருக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு உண்டான நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் நிறைய ஒரு ஆய்வுகள் இருக்கும் நிறைய ஒரு கேள்விகள் இருக்கும் எது எல்லாத்தையுமே நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும் ரொம்ப நாள்லாம் எல்லாம் இருக்காது அதனால நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய டீடைல்டு ப்ரொடிக்ஷன் வேணும் கேட்கிறவங்க கேட்டுக்கலாம் சில பேருக்கு எங்களுடைய கொஸ்டின்ஸ் நீங்க சொல்லுவீங்களா மேடம் எங்களுடைய சந்தேகங்கள் நிறைய இருக்கு அதெல்லாம் சொல்வீங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு விளக்கங்களும் கொடுப்போம் கொடுப்பேன் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்படி உங்களுடைய ஜாதகத்துல இந்த கிரகங்கள் இப்படி இருக்கு இந்த தசாபுத்தி இப்படி இருக்கு இந்த தசாபுத்தி இந்த தான் செய்யும் இந்த வேலையினால உங்களுக்கு நன்மைகள் நன்மைகள்லாம் இருக்கு இந்த வேலையை செஞ்சீங்கன்னா இந்த தீமைகள் எல்லாம் இருக்கு அப்படின்றத உங்களுக்கும் புரியும்படியாக சில விளக்கங்களை ஜோதிட ரீதியாக கொடுப்பேன் அப்படி இருக்கும்போது நீங்க எளிதாக உங்களுடைய பலன்களை அறிஞ்சு கொள்ளலாம் அதை கேட்க விரும்புறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி and வணக்கம்